சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவு நாளில் அவர்தம் தியாகத்தை போற்றி வணங்குவதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy பெருமையுடன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக பணிக்காக ராணுவ பணியை துறந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர் இமானுவேல் சேகரனார் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் சமூக பிணியான சாதிய தீண்டாமையை ஒழிக்க பாடுபட்ட தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவு நாளில் பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்காக போராடிய அவர்தம் தியாகத்தை போற்றி வணங்குகிறேன் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தையொட்டி அதிமுக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். சந்தைப்பேட்டை பின்புறம் அமைந்துள்ள இமானுவேல் சேகரனாரின் நினைவிடத்தில் அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் எம் ஏ முனியசாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், கழக மகளிரணி இணை செயலாளர் கீர்த்திகா முனியசாமி, கழக அமைப்பு செயலாளர்கள் அன்வர் ராஜா, சின்னத்துரை, முன்னாள் அமைச்சர்கள் மணிகண்டன், ராஜலட்சுமி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிறைக்குளத்தான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சதன் பிரபாகர், முத்தையா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், மது ஒழிப்பு மாநாட்டிற்கு விசிக தலைவர் அதிமுகவை அழைத்ததை தமிழக மக்கள் வரவேற்பதாக தெரிவித்தார்.
நம்முடைய மது ஒழிப்பு மாநாடை நடத்துகிற பெருமதிப்பிற்குரிய இன்றைக்கு விசிகா கட்சியின் சார்பிலே மதிப்புக்கும் போற்றுதற்குரிய திருமாவளவன் அண்ணன் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த அழைப்பு குறித்து கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள்தான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அழைப்பு கொடுத்தது மகிழ்ச்சியாக அதை வரவேற்கிற முகமாகத்தான் தமிழ்நாட்டு மக்களால் பார்க்கப்படுகிறது. ஆகவே இது இன்றைக்கு பத்திரிகைகளிலே முதல் பக்கத்திலே தலைப்பு செய்தியாக வந்திருப்பது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இந்த அழைப்பு இருக்கிறது என்பதை உணர முடிகிறது.
நாமக்கல் மாவட்டம் ஆனங்கூர் அடுத்துள்ள தேவனாக்குறிச்சி பகுதியில் கழக உறுப்பினர்களுக்கு புதிய உறுப்பினர் உரிமைச்சீட்டு வழங்குதல் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான தங்கமணி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று ஆண்டிப்பாளையம், வரகூராம்பட்டி, தேவனாக்குறிச்சி, கருவேப்பம்பட்டி, ஓ ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்குட்பட்ட கழக நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் உரிமைச்சீட்டை வழங்கினார். அப்போது பேசிய அவர், உள்ளாட்சித் தேர்தலில் அதிமுகவின் வெற்றிக்காக கழக உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் குறித்து விளக்கினார். இந்த நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி, திருச்செங்கோடு வடக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.